அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். வீட்டில் இறந்தவர்களுடைய ஆன்மா வீட்டிலேயே தான் தங்கி இருக்கும். உண்மையாகவா? ஆமாம். வீட்டில் இறப்பவர்களுடைய ஆன்மா அந்த வீட்டிலேயே சில காலத்திற்கு தங்கி இருக்கிறது என்று வேத காலம் முதல் கொண்டு இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் வரை தெள்ளம் தெளிவாக கூறுகிறார்கள். அப்ப அந்த ஆன்மா வீட்டில் இருக்கும்போது ஏன் அந்த ஆன்மா இறந்தவுடன் வீட்டை விட்டு வெளியே போவதில்லை, மேல் உலகம் போவதில்லை நீங்க கேட்கலாம். பல ஆண்டுகள் அந்த வீட்டிலேயே வாழ்ந்து வந்து விட்டது. அந்த வீட்டில் இருந்த உறவுகளோடு, தாய் தந்தையோடு, கணவன் மனைவியோடு, பிள்ளைகளோடு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை, ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு உடனடியாக வேரோடு பிடுங்கி வேறிடத்தில் எடுத்து போய் நடுவது போல அவர்கள் இறப்பு என்ற ஒரு நிகழ்வு அவர்களை அந்த குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து உடனடியாக பிரித்து எடுத்து போவது என்பது உயிரோடு ஒரு மிருகத்தினுடைய தோலை உரிப்பதற்கு சமமான ஒரு மகா வேதனையை தருகின்ற செயலாகும். அதனால் அந்த ஆன்மா உடனடியாக அது மேல் உலகம் ஆவி உலகம் செல்லாது. அந்த குடும்பத்திலேயே தான் அது வழக்கம் போல இத்தனை நாட்களாக எப்படி வாழ்ந்து வந்ததோ அதே போலதான் அந்த குடும்ப உறுப்பினர்களோடு அந்த குடும்பத்திலேயே அந்த வீட்டிலேயே வாழ்ந்து வரும். என்ன ஒரு வித்தியாசம்? உருவம் இருக்காது. நீங்க அந்த உருவத்தை பார்க்க முடியாது. ஆனா அந்த ஆன்மா உங்கள் அனைவரையும் பார்க்கும். அதற்கு அந்த திறமை இருக்கிறது. அதற்கு அந்த புலன்கள், பார்க்கின்ற புலன்கள் இருக்கிறது. உடல் தான் இல்லை, சூட்சும உடம்போடு, கண்ணால் பார்க்க முடியாத ஒரு உடம்போடு அது வாழ்ந்து வருகிறது.
அப்ப இறந்து இரண்டு மாதம் மூன்று மாதம் ஆறு மாதம் ஆனவர்கள் வீட்டில் அந்த ஆன்மா இருந்திருக்குமா, வாழ்ந்து வந்திருக்குமா? நிச்சயமாக அது வாழ்ந்து வந்திருக்கும், வாழ்ந்து கொண்டிருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. என்ன அது ஒரு சிலருக்கு அவர்களோடு அதீதமான பாசமும் அன்பும் வைத்திருந்த அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு சில அறிகுறிகள் மூலமாக அந்த ஆன்மா அந்த வீட்டில் இருப்பதை தெரிந்து கொள்கிறார்கள். இதோ அவர் இங்கே தான் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு ஏற்படுது, ஆனா அவர் உருவம் தெரியல. நாங்கள் பேசுவதை அவர் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற மாதிரி இருக்கிறது, ஆனா அது உண்மையா பொய்யான்னு தெரியல. என்னுடைய உள்ளுணர்வு அவர் இங்கேயே தான் இருந்து வருகிறார் என்று சொல்கிறது. அதை நான் எடுத்து மற்றவங்க கிட்ட சொன்னா அவங்க வேற மாதிரி நினைப்பாங்களோன்ற ஒரு காரணத்திற்காக அதை நான் சொல்லாமல் மனதிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அந்த ஆன்மாவானது உடனடியாக உங்களை விட்டு பிரிந்து போவதற்கு அது விருப்பப்படுவதில்லை, விரும்புவது இல்லை. இதுதான் உண்மை. பூலோக வாழ்க்கை அந்த ஆன்மாவுக்கு வாழ பழகிவிட்டது. பழகிவிட்ட அந்த ஆன்மா உடனடியாக வேறு ஒரு உலகத்திற்கு போய் வாழ்வதற்கு அது தயாராக இல்லை, தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. நம்மளே திடீர்னு வீட்டை விட்டுட்டு வேறு ஒரு வீட்டுக்கு போறோம்னா, ஒரு முப்பது ஆண்டுகள் ஒரு வீட்டுல இருந்துட்டு திடீர்னு வேறு ஒரு வீட்டுக்கு போனோம்னா, அந்த வீட்டுல நம்மால போய் சில காலங்களுக்கு பழகுகின்ற வரையில் அந்த வீட்டில் நாம் நிம்மதியாக இருக்க முடியாது. பழைய வீட்டை பற்றிய நினைப்பே தான் இருக்கும். அந்த இடத்துல இருந்த அறைகளை பற்றிய நினைப்பு தான் இருக்கும். இப்படிதான் இருந்தது, அப்படிதான் இருந்தது, இங்க வேற மாதிரி இருக்குதெல்லாம் சொல்றோம் இல்லையா? அது போலதான் இதுவோ. ஆகவே நீங்கள் இறந்த ரெண்டு மாதம், நான்கு மாதம், ஆறு மாதம், பத்து மாதம் கூட ஆகட்டுங்க, ஒரு வருட காலம் வரைக்கும் கூட சில ஆன்மாக்கள் அந்த குடும்பத்தில் தான், அந்த வீட்டில் தான் வசித்து வருகிறது. நீங்கள் அவரை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த ஆன்மா இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் எப்போதும் போல அவர் இருந்த போது எப்படி அவரோடு பேசினீர்களோ, எப்படி பழகினீர்களோ, அதே போல தொடர்ந்து சில நாட்களுக்கு நீங்க அதை செய்து பாருங்க.
சில அறிகுறிகள் மூலம் அது இருப்பதை உங்களுக்கு உணர்த்தும். ஆக இறந்தவர்கள் ஆன்மா உடனடியாக அந்த வீட்டை விட்டு வெளியேறாமல் சில காலம் தங்கி வசித்து வருகிறது என்பதை இப்போது கூட ஆவி உலக ஆராய்ச்சிகள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு கூறியிருக்கிறார்கள். புரிந்து கொண்டீர்களா?